ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? Welcome to Prince Mary vlog. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, முடக்கத்தான் கீரையோட துவையல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு கெட்டு 20 ரூபாங்க. இந்த கீரை வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. அதாவது கை கால் மெயினாக வந்து கை கால் வலி இருக்கிறவங்களுக்கு, உளைச்சல் இருக்கிறவங்களுக்கு சரியாகும். முட்டி வலி, இந்த மாதிரி வாதம், இந்த மாதிரி நிறைய மருந்துகள் இருக்குது. அதுக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். சின்ன வெங்காயம், கடலைப்பருப்பு போட்டிருக்கேன், உளுந்த பருப்பு போட்டிருக்கேன், பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம், தேவையான அளவு தேங்காய். இது ஃபஸ்ட்டு போடணுன்னா வறுக்கெடுக்கலாம். ஃபஸ்ட்டு 2 பருப்பையும் போட்டிருக்கேன். போட்டு காஞ்ச மிளகா 1, வத்தல் 2 போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் காரம் எல்லாருமே கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. அதுவும் இல்லாமல் இஞ்சி பூண்டு வேறு அதில் இருக்குது இல்லைங்களா, அதனால் தேவையான அளவு பார்த்து போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் லைட்டாக வதங்கினோடனே பச்சை மிளகா வந்து தெரிக்கும், அதனால் பார்த்து இது பண்ணிக்கோங்க. இப்போ பூண்டும் இஞ்சியும் பொடிசாக சும்மா ஒரு சின்ன பீஸ் போட்டு அதையும் ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போது சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக ஒரு கண்ணாடி பதம் வதங்கினா போதும். இப்போது தேங்காவும் போட்டு வதக்கிட்டு, இப்போது நான் வந்து ஒரு கட்டு கீரையில் அரைக்கட்டு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். மீதி அரைக்கட்டு வந்து நைட்டுக்கு தோசைக்கு அரைச்சி ஊற்றலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நம்ம வதக்கி செஞ்சால் அந்த கீரையில் உள்ள அந்த கசப்பு அது மாதிரி எதுவுமே இருக்காது. நீங்கள் பச்சையாக போட்டிங்கன்னா அந்த கசப்பு இருக்கும், அந்த லைட்டாக ஒரு மாதிரி கசப்பு இருக்கும், அவ்வளோதான், ரொம்பலாம் இருக்காது. பச்சையாகவும் செய்யலாம், நல்லா தான் இருக்கும். இது துவையலுக்கு வந்து வதக்கணும். தோசைக்கு வந்து வதக்காமல் செஞ்சீங்கனாலும் ரெண்டு மெத்தட்லேயும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போது தேங்காய் எல்லாம் போட்டு வதக்கியாச்சு. தேங்காவை நீங்கள் துருவினாலும் போட்டுக்கோங்க. போட்டு இப்போ தேவையான அளவு நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். நம்ம இஷ்டம் தான், எவ்வளோ கீரைனாலும் சேர்த்துக்கலாம். நான் எப்படியும் ஒரு முக்கால்வாசி கீரை பாதிக்கு கொஞ்சமாக தோசைக்கு மட்டும் கொஞ்சமாக வச்சுருக்கேன். மீதி எல்லாம் நம்ம பாருங்க எவ்வளோ கீரை போடுறோம். வதக்குனா பாருங்கள் ஒன்றுமே இல்லாமல் போயிடும். இது வந்து நிறைய பண்ணலாம். இந்த கீரையில் வந்து கீரை கடையலும் பண்ணலாம், நிறைய விதமாக பண்ணலாம். இப்போது இதையும் நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். இப்போது எல்லாமே போட்டு வதக்கியாச்சு. இந்த அளவுக்கு வதக்குனா போதும். ரொம்ப கீரை வந்து அதை கருப்பாகாமல் வதக்குனா தான் அப்போ அந்த கீரையோட தன்மை வந்து நமக்கு தெரியும். ரொம்ப வதக்கிட்டிங்கன்னா அந்த கீரையோட தன்மை இல்லாமல் போயிடும். இது இப்போ ஆறினோன்னே இப்படி இருக்கும்.
மாட்டார் என்று என்னை குறித்து சொல்லுகிறார்.
இப்போ வந்து சட்னி வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. நான் வந்து இதை தாளிக்கலை, நான் வந்து துவையலாக அப்படி வச்சு சாப்பிட போகிறேன்.
ஆயினும் ஆண்டவரே, நீரே என்னை காக்கும் கேடயம், நீரே என்
அதாவது தோசைக்கு, சாப்பாட்டுக்கு, எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட போகிறேன். அதனால் நான் தாளிக்கலை. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் தாளிச்சுக்கோங்க.
என்னை தலைநிமிரச் செய்பவரும் நீரே.
நான் உரத்த குரலில் ஆண்டவரிடம் மன்றாடுகின்றேன்.
இப்போது முடக்கத்தான் கீரையோட துவையல் ரெடி.
அவர் தமது திருமலையிலிருந்து எனக்கு பதிலளிப்பார்.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.
நான் படுத்துறங்கி விழித்தெழுவேன்.
பாய், thank you.